நண்பர்களே, இன்று நாம் ஐயா காமராஜர் பற்றி ஒரு சுவையான சம்பவத்தை பகிர்ந்து கொள்வோம். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காமராஜர் ஐயா முதல்வராக இருந்த காலம். அந்த நேரத்தில் அவருடைய வீடு மிகவும் சாதாரணமானது. எந்த ஆடம்பரமும் இல்லாமல் ஒரு சாதாரண குடிசை போல இருந்தது. ஒரு நாள் ஒரு அதிகாரி அவரிடம் வந்தார். முதல்வர் வீடு என்றால் கொஞ்சம் வசதியாக இருக்க வேண்டும், தண்ணீர் தேவைப்படும், அரசு வழியாக குழாய் கொடுத்தால் எளிதாக இருக்கும் என்று நினைத்து கொண்டே வந்தவர் காமராஜர் ஐயாவிடம், ஐயா, உங்களுக்காக நாங்கள் வீட்டில் அரசு குழாய் பொருத்தி வைக்கிறோம், உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் என்று கூறினார். அதை கேட்ட காமராஜர் ஐயா சிரித்தபடி பதிலளித்தார். என் ஒருவனுக்காக அரசின் வளத்தை பயன்படுத்தக்கூடாது, அந்த தண்ணீர் மக்களுக்கு உரியது, எனக்கு கிணற்று தண்ணீர் மட்டுமே போதும் என்றார். அதை கேட்டவுடன் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த இடத்தில் இருந்தவர் அனைவரும் வியப்படைந்தனர். இது போன்ற காரணங்களால் தான் அவர் இன்று வரை எளிமையின் உருவமாக கருதப்படுகிறார். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.